லட்சம் மதிப்பீட்டில் பணிக்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் நகரில் பலதடைந்த நிலையில் காணப்பட்ட இந்த சமுதாய கூடத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர் இந்த கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பர்கூர் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட செயலாளருமான மதியழகன் கலந்து கொண்டு சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் பலதான சமுதாய கூடம் மறு பணிக்கான பணியினை துவக்கி வைத்தார் இதன் மூலம் கடந்த பல ஆண்டுகளுக்கு இருந்தே வந்த கோரிக்கை நிறைவேற்றி வைக்கப்பட்டதற்கு அப்பகுதி மக்கள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர் இந்த விழாவில் உடன் மாவட்ட அவைத்தலைவர் திரு தற்ற அல்லி நாகராஜ் காவேரிப்பட்டினம் நகர கழக செயலாளர் ஜே கே எஸ் சாஜித் முன்னாள் நகர கழக செயலாளர் ஜே கே எஸ் பாபு பேரூராட்சி தலைவர் அம்சவேணி செந்தில்குமார் பேரூராட்சி துணைத் தலைவர் மாலினி மாதையன் மாநில வர்த்தக அணி துணை அமைப்பாளர் கே வி எஸ் சீனிவாசன் மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர்கள் மோகன் சக்திவேல் கிளை செயலாளர் வேலுமணி நகர பொருளாளர் ஜெகதீஷ் அவைத்தலைவர் கணேசன் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் ஹரி நாராயணன் பேரூராட்சி உறுப்பினர்கள் கிளை நிர்வாகிகள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பிஎல்ஏ டூ உறுப்பினர்கள் கழக நிர்வாகிகள் கழக தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பூமி பூஜையினை சிறப்பித்தார்கள்

நீங்க வந்து எங்களுக்கு பேர் வாங்கிட்டு எங்க சேர்மேனுக்கு எங்கள் வைஸ் சேர்மேனுக்குலாம் நீங்க சிறப்பாக பண்ணி இது